நீங்க மீன லக்கணத்துல பிறந்தவங்களாங்க. அப்ப உங்க குணாதிசயம் என்னன்ட்டு இப்ப பார்க்கலாம். மீனத்தோட அதிபதி வந்து குரு. உங்க கண்ணு வந்து ரொம்ப கவர்ச்சியா பெருசா இருக்கும். ரொம்ப கவர்ச்சியான தனி தோற்றம் பெற்றவங்களா இருப்பீங்க நீங்க. நீங்க ரொம்ப அன்பானவங்களாகவும் கனிவானவங்களாகவும் இருப்பீங்க. உங்க மனைவியிடம் இல்லைன்னா கணவன்கிட்ட ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்களா, ரொம்ப காதல் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்க தலை கொஞ்சம் பெருசா இருக்கும் மற்றவங்களை கம்பேர் பண்ணும் போது. குழந்தை குழந்தைகள்ட்ட இருந்து உங்களுக்கு வந்து ரொம்ப மன மகிழ்ச்சி பெறுவீங்க. அதாவது நீங்க குழந்தைங்கிட்ட ரொம்பவே அட்டாச்மெண்ட்டாக இருப்பீங்க. சில நேரத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் சிற்றின்பங்களில் பிரியம் கொண்டவங்களா இருப்பீங்க. காம உணர்ச்சி உடையவங்களா இருப்பீங்க. உடல் இன்பங்களை விரும்புவீங்க. உங்களுக்கு திடீர்னு சில பாதிப்புகள் இல்லை தோல்விகள் ஏற்படலாம். உங்க குழந்தை பருவத்துல உங்களுக்கு சாதாரணமான வெற்றியிலே கிடைச்சிருந்திருக்கலாம். உங்க வாழ்க்கையோட நடு வயது காலத்துல, அதாவது அந்த இன்டர்மீடியட் பீரியட்ல சில இடர்பாடுகளும் தோன்றிருக்கலாம். ஆனா பிற்பகுதியில பெருமளவு சந்தோஷ சந்தோஷம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இருபத்தோரு வயதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டசாலியா இருப்பீங்க நீங்க. உங்களுக்கு நல்ல சதப்பற்று மிக்க கொழுகொழுப்பா கண்ணா இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் சாம்பல் வெளுப்பு நிறம் கொண்டவங்களா இருப்பீங்க நீங்க. உங்க கண்ணு வந்து எப்போதும் தூங்கி விழுகிற மாதிரி மந்தமான கண்ணாவே இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நீண்ட ஆயுட்காலம் இருக்கும். உங்களுக்கு ஆயுட்பலம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்க தண்ணி நிறைய குடிச்சிட்டு இருப்பீங்க. தண்ணீர்ல மூழ்கி போடுற மூழ்கிற விபத்துகளை குறித்து நீங்க ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். தண்ணியில கண்டன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. நீங்க கடவுள் பக்தி உடையவரா இருப்பீங்க. விருந்தோம்பல் இருக்கிறவங்களா இருப்பீங்க. குடும்ப பழக்க வழக்கங்களை பின்பற்ற நீங்க விறுவிறுன்னு தங்கு தடையின்றி பேசுற திறன் படைத்தவங்களா இருப்பீங்க. நீங்க படித்த விவேகி விவேகியா இருப்பீங்க. அதிக உயரம் இருக்க மாட்டீங்க. நல்ல அழகான தோற்றம் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப எடுப்பான மூக்கும் அழகிய பல்வரிசையும் சுருட்டை முடியும் இருக்கும் உங்களுக்கு. குடும்பத்துல நீங்க மகிழ்ச்சி காண்பீங்க. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பணம் சம்பாத்தியத்துல உங்களுக்கு சில சிரமங்கள் இருக்கலாம். நீங்க நிறைய பணம் சம்பாரிச்சா கூட நிறைய செலவு இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளோக்கும் செலவு அதிகமா இருக்கும் உங்களுக்கு. நீங்க சமய ஈடுபாடு உடையவரா இருப்பீங்க. உங்க எதிரிக்கு கூட நீங்க உதவணும் அப்படின்னு நினைக்கிற ஆள் நீங்க. உங்க மனைவியோ இல்ல கணவனோ யாரோ உங்க ரெண்டு பேருமே நீங்க விஞ்ஞானத்துல ரொம்ப ஆர்வமிக்கவளா இருப்பீங்க. உங்களுக்கு கவிதையிலும் இலக்கியத்திலையும் கூட ரொம்ப விருப்பம் அதிகமா இருக்கும். நீங்க தண்ணியில மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருக்கணும். அதான் உங்களுக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தில் ப்ராப்ளமோ அப்படின்னு உங்க மனசே உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அது உங்களோட பெரிய மைனஸ் பாயிண்ட். மற்றபடி உங்க லைஃப் பிற்பகுதி ரொம்பவே நல்லா இருக்கும்.